Hi, hello, evening guys. அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்க திருக்குறள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாமை அப்படின்ற அதிகாரம் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. ஆடியோ கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம வேகமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ லைட்டாக இதுக்கு முன்னே பார்த்த அதிகாரங்களை ஒரு சின்னதாக ஒரு ரிவிஷன் போல் பார்த்துட்டு இன்னைக்கான அதிகாரத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடியோ கிளியராக இருக்குங்களா? ஓகே, ஆடியோ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, நம்ம இதுக்கு முன்னே பார்த்த அதிகாரங்களும் ஒரு ரிவிஷன் போல் முதல்ல ஒரு ரேட்டை பார்த்துட்டு அப்புறம் நம்ம கல்லாமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. வலியில் நிலைமையான், வலியில் நிலைமையான் ஆடியோ கேக்குதுங்களா? வலியில் நிலைமையான் வல்லுருவம் டேஷ் டேஷ் புலியின் தோல் போர்த்து மெய், புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இந்த டேஷ்ல என்ன வரும் சொல்லுங்க. பெற்றம். என்னங்க வரும்? பெற்றம் தாங்க வரும். ஓகேங்களா? பெற்றம் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். வலியின், ஸோ வலியில் நிலைமையான், வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் மேய்ந்தற்று. ஓகேங்களா? ஒருத்த வந்து தன்னோட மனக்கை தன்னோட மனதை வந்து அடக்கக்கூடிய வலிமை இல்லாதவன் அவன் பெற்றுள்ள தவக்கோலம் எப்படின்னா, எப்படி வந்து ஒரு புலித்தோல் போர்த்திய ஒரு பசு வந்து அங்க இருக்கிற பயிரையே மேயுமோ அதுக்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பெற்றம் அப்படின்றத வந்து அதுக்கு. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கனை கொடிது யாழ்கேடு, சாரி கனை கொடிது யாழ்கோடு, கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கண்ண, செவ்விது ஆங்கண்ண டேஷ் டேஷ் டேஷ். இறுதி மூன்று சீர்கள் என்னென்ன வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சூப்பர். வினைபடு பாலால் குழல். என்னதுங்க? வினைபடு பால் குழல் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கணை கொடிது யாழ்கோடு. ஸோ கணையானது அம்பானது நேராக இருந்தாலும் ஆனால் அது தாக்குறப்ப நம்மளுக்கு வலியை ஏற்படுத்தக்கூடியது. யாழானது வளைவாக இருந்தாலும் அது நம்மளுக்கு இனிய ஓசையை தரக்கூடியது. அப்போ யாருமே வெளித்தோட்டத்தை வச்சு முடிவு பண்ணக்கூடாது, உள்ளூர் அவங்களுக்கு வந்து வேற விதமான பண்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? சூப்பர். ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சமன் செய்து சீர்தூக்கும், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் டேஷ் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் டேஷ் கோடாமை சான்றோர்க்கு அணி. அந்த டேஷ்ல என்ன வருங்க? சூப்பர். அதுல என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைந்தொரு பால். நான் வருங்க அமைந்தொரு பால். ஸோ சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. ஸோ எப்படி வந்து ஒரு துலாக்கோல் வந்து நேரா நின்று சரியான ஒரு இடத்தை காட்டுமோ அதே போல ஸோ ஒரு பக்கமா இருக்காம அதே போல அமைந்து என்ன பண்ணுங்க, ஒரு நடுநிலையோட செயல்படுறதா வந்து சான்றோர்களுக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சூப்பருங்க. ஓகே, அடுத்து நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய கல்லாமை அதிகாரத்தை வந்து பார்க்கலாம் பாருங்க. வாங்க கல்லாமைக்குள்ள போகலாம். ஓகேங்களா? சூப்பர். எப்படி பே எப்படி நடந்து கொள்வது, கட்டமின்றி பகடை ஆடுவதற்கு போடுறது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ இப்படி நடந்து கொள்வது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசவையில எந்த விதமான கட்டங்களுமே இன்றி வெறும் பகடை மட்டும் உருட்டிங்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. உருட்டுறாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து எப்படி சொல்றாரு? சூப்பர். அறிவு தரும் நூல்களை கற்காத ஒருவன், என்னதுங்க, அவன் வந்து கற்றோர், அந்த சபைக்குள்ளா கற்றோர் இருக்காரு, அந்த இடத்த போய் அவன் பேசுறான் அப்படின்னா ஸோ ஒரு கட்டம் இல்லாத எந்த விதமான ஒரு அரண்மனையும் இல்லை, கட்டடமும் இல்லாம பகடை உருட்டுறதுக்கு சமம் தான், வெறும் உருட்டுறது மட்டும்தான் இருக்கும், அது எந்த வகையிலும் பயன்படாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓகேங்களா? சூப்பர். அரங்கின்றி வட்டாடி, அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொள்ளல், நிரம்பிய நூலின்றி கோட்டி கொள்ளல் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அரங்கின்றி வட்டாடியற்றே. ஸோ எந்த விதமான அரங்கம் இல்லாம எந்த விதமான கட் வட்டாடி அப்படின்னா என்னதுங்க? வட்டுனா அந்த பகடை, வட்டாடி பகடை பகடை ஆடக்கூடியது எதுங்க? நிரம்பிய நூலின்றி. ஸோ நல்ல நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல். ஸோ அதிகமான ஒரு நூலை படிச்சு அறிவுடையவரா இல்லாம போய் ஒரு சான்றோர்கிட்ட பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா பகடை உருட்டுறதுக்கு சமம் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சூப்பருங்க. கல்லாதான் கல்லாதான் சொற்கா கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டு இல்லாதான் பெண் காமுற்றற்று. என்னது? பெண் காமுற்றற்று. இதை மட்டும் நீங்க அப்படியே படிச்சுக்கோங்க. இந்த திருக்குறள் நீங்க படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வரலாம் பாருங்க. கற்றவர் உள்ள சபையில் கற்றவர் உள்ள சபையில் எதுவரை கல்லாதவர் மிக நல்லவராக கருதப்படுவார். ஸோ ஒரு கற்றவர் உள்ள ஒரு சபை இருக்குதுங்க. ஓகேங்களா? அந்த இடத்த ஒரு கல்லாதவர் இருக்கார் அப்படின்னா அவர் மிக நல்லவராக கருதப்படுவார். சூப்பருங்க. ஒரு கல்லாதவர் வந்து எதுவும் பேசாத வரை, ஏன்னா ஒரு கற்றவர் இருக்கக்கூடிய சபையில அவன் எதுனா பேசிட்டான் அப்படின்னா அவனோட உண்மை வந்து விளம்பிடும். ஓகேங்களா? அவன் பேசாம இருக்கிறவர்களும் ஓ இவங்க நல்லவன் அவன் திறமைசாலி விட நல்லா நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா கல்லாதவன் அந்த அவையில பேசிட்டான் அப்படின்னா அவனுடைய அந்த பிம்பம் என்ன ஆயிடும்? உடஞ்சிரும் அப்படின்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? கல்லாதவரும் நனி நல்லர், கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் கற்றார் முன் சொல்லா திருகபெரின், சொல்லா திருகபெரின். சூப்பரா சொல்லியிருக்காரு பாருங்க. கல்லாதவரும் நனி நல்லர் தான். ஸோ கல்வி கற்காதவனும் கல்வ கற்காதவனும் நனி நல்லவர், நல்லவன் தான். எப்போ? கற்றார் முன், கற்றவர் இருக்கக்கூடிய சபையில சொல்லாதிருக்க பெரின், அவன் வந்து எதையுமே பேசாம எதையுமே சொல்லாம இருக்கான் இல்லையா, அது வரலும் அவன் நல்லவனா இருப்பான். ஆனா ஒரு கற்றவர் இருக்கக்கூடிய சபையில அவன் பேச ஆரம்பிச்சிட்டானா அவன் கல்லாதவன்றதுன்னா ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. யாருடைய அறிவை கற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? எப்படிப்பட்டவருடைய அறிவை கற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? கேக்குதுங்களா? நீங்க என்ன சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுங்க? நூல்களை கல்லாதவனுடைய அறிவு. ஸோ சுத்தமா கல்லாதவன் அவனுடைய அறிவு மிகச்சிறந்த அறிவா இருந்தாலும் ஆனா கற்றவர்கள் அந்த அறிவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ நன்கு கற்றவனுடைய அறிவை என்ன பண்ணுவாங்க? ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? கல்லாதான் ஒட்பம். ஸோ ஒட்பம் அப்படின்னா அறிவு. கல்லாதவனோட அந்த அறிவானது கழி நன்றையாயினும், ஸோ கழி நன்றாயினும் அது நல்ல அறிவா இருந்தாலும் கொல்லார் அறிவுடையார். கொல்லார்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார் அறிவுடையார். ஓகேங்களா? அப்ப பாருங்க, கல்லாதான் ஒட்பம் கழி நன்றாயினும். ஸோ கல்லாதவனுடைய அந்த அறிவு நல்ல அறிவா இருந்தாலும் கொல்லார் அறிவுடையார். அறிவுடையார் ஒருபோதும் அதை என்ன பண்ண மாட்டாருங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. கல்லாதவனுக்கும் கற்றவனுக்கும் இடையே எப்போது அந்த உறவு, அந்த பேச்சானது கெட்டு அழிந்து விடும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒரு கல்லாதவனும் ஒரு கற்றவனும் வந்து பேசியிருக்காங்க. பேசும்போது அவங்களோட பேச்சினால வந்து எல்லாமே கெட்டு விடும் சொல்றாருங்க. எப்ப சொல்றாருங்க? சூப்பர். எப்ப சொல்றாருன்னா, ஒரு கல்லாதவன் ஒரு கற்றவனா கூட உரையாடும் போது, ஒரு கல்லாதவன் ஒரு கற்றவனா கூட உரையாடும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அந்த இது என்ன ஆயிடும், உறிஞ்சிடும், கெட்டு போயிடும் சொல்றாரு. ஏன்னா ஸோ கல்லாதவருடைய பேசக்கூடிய விதம் கற்றவருக்கு வந்து என்ன ஆயிடும், ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கல்லா ஒருவன் தகமை, கல்லா ஒருவன் தகமை தலை பெய்து தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும், சொல்லாட சோர்வுபடும். சூப்பரான வேர்டு பாருங்க. கல்லா ஒருவன், கல்வி கற்காதவனோட தகமை, ஓகேங்களா, அவனுடைய அந்த மதிப்பு, தகமையானது, அவனோட மதிப்பானது தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். ஸோ நல்லா கற்றவர்கிட்ட போய் அவன் சொல்லாடுறான் இல்லையா, பேசுறான் இல்லையா, பேசும்போது என்ன ஆயிடும், அது வந்து சுத்தமான ஆயிடும். ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு சோர்வு, அதாவது கெட்டு போய்விடும் அப்படின்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? சூப்பர். இப்போ நம்ம பார்க்க போற குறள் எட்டாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருக்குறள் தாங்க. ஓகேங்களா? உளரென்னும் மாத்திரையார், என்னதுங்க? உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலரணையார் டேஷ். அந்த டேஷ்ல என்னங்க வரும்? உளரென்னும் மாத்திரையார் அல்லால் பயனா கலரணையார் டேஷ். சூப்பர். என்னங்க வரும்? கல்லாத, கல்லாதவன் தாங்க சொல்லியிருப்பாரு. இங்க என்ன சொல்லியிருக்காருங்க? ஸோ கல்லாதவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு? ஒரு பயனில்லாத கலர் நிலம். சூப்பர். என்னதுங்க? ஒரு கலர் நிலம். சூப்பருங்க. ஒருத்தர் கமெண்ட் போடுறாங்க. சூப்பர். கலர் நிலம் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? கல்லாதவர் என்னன்னு சொல்லியிருப்பாரு, கலர் நிலம் போன்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உளரென்னும் மாத்திரையார் அல்லால் பயனா கலரணையார் கல்லாதவர். ஓகேங்களா? ஸோ உளரென்னும் மாத்திரையார் அல்லார் பயவா கலரணையார் கல்லாதவர் அப்படின்னா கல்லாதவர் வந்து உயிரோடு இருப்பார், அவ்வளவுதாங்க. அவர் உடம்புல உயிர் இருக்குன்னு சொல்றாங்களே கண்டி, எப்படி இந்த கலர் நிலம் எதுக்கும் பயன்படாதோ அது போல அவரால் எந்த விதமான பயனுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப யாரை கலர் நிலத்தா கூட ஒப்பிடுறாரு அப்படின்னா கல்லாதவர்களை தான் கலர் நிலத்தா கூட ஒப்பிடுறாரு. ஓகேங்களா? சூப்பருங்க. இது வந்து எட்டாம் வகுப்பு நியூ புக்ல இருக்கக்கூடிய திருக்குறள். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுல இருந்து கேள்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
சூப்பர். சிறந்த ஆராயும் அறிவில்லாதவனுடைய அழகின் அழகானது எதன் எதனை போன்றது என திருவள்ளுவர் ஒப்பிடுகிறார். ஸோ ஒருத்தனோட சிறந்த ஆராயக்கூடிய அந்த அறிவில்லாதவனோட அந்த அறிவானது, அந்த அழகானது எதா கூட எந்த இதுவாக கூட ஒப்பிடுறாருங்க திருவள்ளுவர். சூப்பர். மண்ணால் செய்யப்பட்ட, அதுங்க மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை. சூப்பருங்க. மண்பாவை, வெரி குட்டுங்க நிவேதா, வெரி குட்டுங்க. ஒரு மண்பாவையா கூட வந்து கம்பேர் பண்றாரு. ஓகேங்களா? சூப்பர். நுண்மான் நுழைபுலம், நுண்மான் நுழைபுலம் இல்லான் டேஷ் டேஷ் மண்மான் புனைப்பாவையற்று, மண்மான் புனைப்பாவையற்று. அந்த டேஷ்ல என்ன வரும் சொல்லுங்க? நுண்மான் நுழைபுலம் இல்லான் மண்மான் புனைப்பாவையற்று. சூப்பர். நாங்க வரோம் எழில் நலம் அப்படின்னு வர்றாங்க. எழில் நலம். நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. நுண்மான் நுழைபுலம் இல்லான் அப்படின்னா நன்கு ஆராயக்கூடியவ அறிவில்லாதவன சொல்றாருங்க. நுண்மான் நுழைபுலம் அல்லான். ஸோ அப்போ நன்கு அந்த ஆராயக்கூடிய அறிவை இல்லாதவன் எழில் நலம். ஓகேங்களா? அவனுடைய அந்த அழகானது, நலமான அழகானது மண்மான் புனைப்பாவையற்று, மண்ணால் நன்கு செய்யப்பட்ட ஒரு பாவை, பாவைனா அது ஒரு பொம்மையை போன்றதான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு திருவள்ளுவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? சூப்பர். கற்றவரிடத்தில் உள்ள உண்டான வறுமையை விட, கற்றவரிடத்தில் உண்டான வறுமையை விட கல்லாதவரிடத்தில் உள்ள எது துன்பத்தை ஏற்படுத்தும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ கற்றவனா இருந்தாலும் அவன் வறுமையா இருக்கிறத விட கல்லாதவனா இருப்பான். ஓகேங்களா? ஆனா அவங்ககிட்ட இது இருந்தாலும் அது அவனுக்கு துன்பத்தை உருவாக்கும்னு சொல்றாரு. எதை சொல்றாருங்க திருவள்ளுவர்? சூப்பர். செல்வம், நிவேதா வெரி குட்டுங்க. செல்வம். ஸோ கல்லாதவன்கிட்ட நிறைய செல்வங்கள் இருந்தாலும் அது அவனுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. நல்லார் கண்பட்ட வறுமையின், நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே இன்னாதே கல்லார் கண்பட்ட டேஷ், கல்லார் கண்பட்ட டேஷ். இந்த டேஷ்ல என்னங்க வரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சூப்பர். திரு அப்படின்னு வருங்க. திருன்றது எதை குறிக்குது? செல்வத்தை தான் வந்து குறிக்குது. நல்லார் கண்பட்ட வறுமையின். இங்க நல்லார் அப்படின்ற யாருங்க? யாரு? கற்றவரை தான் குறிப்பிடுறாரு. நல்லார் கண்பட்ட வறுமையின். சோ கற்றவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வறுமையை விட இன்னாதே, அதை வந்து பெருசா எண்ணாதே. கல்லார் கண்பட்ட திரு, கல்லார் கல்வி கற்காதவனோட அவங்ககிட்ட இருக்கக்கூடிய திரு செல்வம், செல்வமானது மிகப்பெரிய துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கற்றவர் இருக்கக்கூடிய வறுமையை விட கல்லாதவனோட இருக்கக்கூடிய அந்த செல்வமானது துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பாரு பாருங்க, யார் வந்து அஹ் மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார், மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலார் பாடு. ஓகேங்களா? ஸோ அனைத்திலார் பாடு. இந்த குறள்ல கல்லாதவர் உயர்குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கற்றவர் கீழ்குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் இருவருமே வந்து ஒருவராகவே கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. இந்த கூற்று சரியா தவறா? இந்த கூற்று வந்து கரெக்டு தாங்க. ஆனா அந்த திருக்குறள் ஷோரா சொல்றேன், எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த திருக்குறள் என்ன பண்ண மாட்டாங்க, எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியா இருக்கு. ஓகேங்களா? அதனால இது வந்து கண்டிப்பா வந்து கேட்க மாட்டாங்க. மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலார் பாடு. ஓகேங்களா? ஸோ இதை கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ ஒரு மேற்குளம் கீழ்குளம் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வேர்ட்ஸ்லாம் வந்து இதில் வந்து மேற்பிறந்தார் கீழ்பிறந்தார்லாம் சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பா இந்த மாதிரி வினாக்கள் எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஓகேங்களா? இருந்தாலும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பரவாயில்ல. அடுத்து இந்த கேள்வி அடுத்து நம்ம பார்க்க போறது கண்டிப்பா கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடி எக்ஸாம்லையும் கேட்கப்பட்ட கேள்வி இருக்குது. ஓகேங்களா? ஸோ கல்வி கற்காதவர்கள், ஓகேங்களா? கல்வி கற்காதவருக்கும் கற்றவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு எதற்கு வந்து ஒப்பிடுறாருங்க? ஸோ கற்றவனுக்கும் கல்லாதவனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு எந்த வேறுபாடாவோட வந்து திருவள்ளுவர் ஒப்பிடுறாரு? நோ, விலங்கு, விலங்கா கூட ஒப்பிடுறாருங்க. ஓகேங்களா? எப்படி ஒரு மனிதனுக்கும் விலங்குக்கும் வேறுபாடுகள் இருக்கோ அந்த வேறுபாடுகளாக கூட ஒப்பிடப்பட்டதான் வந்து கற்றவனுக்கும் கல்லாதவனுக்கும். அப்ப கிட்டத்தட்ட கல்லாதவனா என்னன்னே சொல்லிடுறாரு, விலங்கா கூட தான் சொல்லிடுறாரு. கல்லாதவரை விலங்கு அப்படின்னு தான் என்ன பண்ணிடுறாருங்க திருவள்ளுவர் வந்து இதுல சொல்லிடுறாரு. ஓகேங்களா? விலங்கோடு மக்கள் அணையர், விலங்கோடு மக்கள் அணையர் டேஷ் கற்றோடு ஏனையவர். இந்த டேஷ்ல என்னங்க வரும் சொல்லுங்க பார்க்கலாம். விலங்கோடு மக்கள் அணையர், விலங்கோடு மக்கள் அணையர் டேஷ் கற்றோரோடு ஏனையவர்.
சூப்பர். அங்க நாங்க வரோம் இலங்கு நூல் அப்படின்னு வருங்க. அந்த டேஷ்ல வந்து இலங்கு நூல்னு வரும். விலங்கோடு சூப்பர் தலைவா பெருமாள் பிஎஸ்சி வெரி குட்டுங்க. விலங்கோடு மக்கள் அணையர், விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர். ஓகேங்களா? கற்றோரோடு ஏனையவர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ விலங்கோடு மக்கள் அணையர். ஸோ விலங்குகளுக்கும் மக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவோ அதே தான் கற்றவனுக்கும் கல்லாதவனுக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப கல்லாதவர்களே கிட்டத்தட்ட மிருகங்களா கூட வந்து கம்பேர் பண்ணியிருப்பாரு திருவள்ளுவர். ஓகேங்களா? சூப்பருங்க. நம்ம இதுல இருக்கக்கூடிய பத்து திருக்குறள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதுல எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியா இருக்கு. அதனால அந்த ரெண்டு திருக்குறள் வந்து கொஞ்சம் நீங்க விட்டுடலாம். மற்றபடி எட்டு திருக்குறள் வந்து நீங்க படிச்சிடலாம். அதுலேயும் முக்கியமா ரெண்டு திருக்குறள் வந்து எயித்து புக்கில் இருக்குது அப்படின்றதுனால அந்த ரெண்டு திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இருக்கக்கூடிய ரெண்டு திருக்குறளை விட்டுட்டு நான் மீதி திருக்குறள் மட்டும் அதில் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் ஒரு டைம் ரிவிஷன் போல பார்த்துக்கலாம். அரங்கின்றி வட்டாடி அற்றே, அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொழல். என்னதுங்க? நூலின்றி கோட்டிக்கொழல். அதாவது ஒரு அறிவு தரும் நூல்களை கற்காதவனுடைய அந்த கற்றோர் சபையில ஒத்து போய் பேசுறான்னு வச்சுங்களேன். ஸோ அது வந்து என்ன சமம் அப்படின்னா ஒரு ஒரு க கட்டமின்றி எந்த விதமான ஒரு பாக்ஸும் போடாம ஒரு அரண்மனையின்றி ஒரு அரசவையின்றி ஒரு அரங்கமின்றி அந்த இடத்த போய் ஒரு பகடை விளையாடுறதுக்கு சமம் தான். அதான் உருட்டுன்னு சொல்லுவீங்களா, அதை தான் சொல்றாங்க. அதை தான் வந்து அப்பயே சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். நம்ம இப்போ உருட்டுதல் அப்படின்ற வேர்டை இப்போ யூஸ் பண்றோம். திருவள்ளுவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, அப்பயே சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு, உருட்டு வெறும் உருட்டு தான், அதனால எந்த பயனுமே இல்லை அப்படின்றத அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஓகேங்களா? அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்குழல், நூலின்றி கோட்டிக்குழல் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ ஒருத்தன் படிக்காதவன் போய் படிச்சவரோட சபையில பேசுறது என்னதுங்க, எந்த விதமான பயனுமே இல்லை, வெறும் உருட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ரெண்டாவது திருக்குறள் நீங்க படிச்சுக்கோங்க. மூன்றாவது பார்க்கலாம் பாருங்க. கல்லாதவரும் நனி நல்லர், கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். சூப்பரா சொல்லியிருக்காரு பாருங்க. ஸோ யார் ஒருத்தன் கல்வி கற்காதவனோ அவன் நல்லவன் தான். எது வரலும் எது வரலும் அவனை எல்லாரும் நல்லவன் சிறப்பானவன் நினைச்சுன்னு இருப்பாங்க. கற்றவர் முன் அவன் வந்து பேசாம இருக்கிறவர்களும், ஏன்னா கற்றவர் முன் அவன் பேச ஆரம்பிச்சுட்டா அவனோட உண்மைகள் வெளிப்பற்றும், அவன் கல்லாதவன்றது தெரிஞ்சிடும். அப்போ அவன் பேசாத இருக்கிறவர்களும் அவன் எல்லாரும் நல்லவன் நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. கல்லாதான் ஒட்பம் கழி நன்ற ஆயினும். ஸோ கல்லாதனோட ஒட்பம் கழிய நன்ற ஆயினும் கொல்லார் அறிவுடையார். ஸோ ஒருத்தர் வந்து கல்வியே கற்கல, ஆனா அவருடைய அறிவு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த அறிவா இருந்தாலும் நல்ல அறிவா இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அறிவுடையவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. யாருடைய கற்றவனுடைய அந்த அறிவு தான் ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சொல்றாரு. அதனால எல்லாருமே கல் கற்கணும் அப்படின்றத சொல்றாருங்க. கல்லா ஒருவன் தகமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். ஓகேங்களா? ஸோ கல்வி கற்காத ஒருவன் கற்றவன் நல்லா அவங்க கூட நட்பா இருந்தாலும் கற்காதவன் வந்து கற்றவன் கிட்ட போய் பேசுறப்போ அவங்களுக்குள்ள என்ன ஆயிடுங்க, அந்த அந்த பேச்சால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சில உணர்வுகள்லாம் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்ப கல்லாதவருடைய அந்த பேச்சு என்ன பண்ணிடும், நல்ல நல்ல உறவுகளையும் வந்து அழிச்சிடும். அதனால போய் என்ன பண்ணணுங்க, எல்லாரும் கல்லு கல்வி கருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்து இந்த குறள் வந்து எட்டாவது புக்ல இருக்குங்க. உளரென்னும் மாத்திரையர் உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலரணையர் கல்லாதவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ உளரென்னும் மாத்திரையர் அல்லால், அதாவது உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கல்வி கற்காதவங்க எப்படி ஒரு கலர் நிலம் வேஸ்டா இருக்குமோ, வேஸ்ட் லேண்டா இருக்குமோ, அதே போல கல்வி கற்காதவங்களால எந்த பயனுமே இல்லை, அவங்க நிலத்துக்கு பாரமானவர்கள் வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு திருவள்ளுவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? அடுத்து நுண்மா நுழைபுலம் இல்லான், சிறந்த ஆராயக்கூடிய அறிவு இல்லான் எழில் நலம் அவனுடைய அழகு மண்மான் புனைப்பாவையற்று. ஸோ மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை போன்றதுதான், அது நிரந்தரமா வந்து இருக்காது அப்படின்னு சொல்றாருங்க. நுண்மா நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. நல்லார் கண்பட்ட வறுமையின் நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்டதிரு. ஸோ நல்லார் அப்படின்னா கல்வி கற்றவன் கிட்ட இருக்கக்கூடிய வறுமை. ஸோ சுத்தமா ஒருத்தன் வறுமையில் இருப்பான், ஆனா அவன் நல்லா படிச்சிருப்பான். அந்த வறுமையை விட கோடிக்கணக்கில் பணம் வச்சுட்டு இருப்பான், ஆனா அவன் வந்து படிச்சிருக்க மாட்டான். அப்படி படிக்காதவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் தான் மிக கொடுமையானது, மிக துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்றாருங்க. அப்போ வறுமையில இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும் அப்படின்றத வந்து நம்மால் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மேற்பிறந்தார் ஆயினாதார் கீழ் கற்றோரோடு அனைத்திலார் பாடு. ஸோ எந்த குடியில பிறந்திருந்தாலும் படிச்சுட்டா ஆயிடும், எல்லாரும் ஈக்குவல் ஆயிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அடுத்து விலங்கோடு மக்கள் அணையர் விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ கல்லாதவங்க வந்து என்னதுங்க, விலங்கோட பண்புகளோட ஒப்பிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கும் கற்றோருக்குள்ள வேறுபாடு மக்களுக்கும் விலங்குகளுக்குள்ள வேறுபாடுகளுக்கு சமமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திருக்குறள் எயித்து புக்கில் இருக்கு. ஸோ எட்டு திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியமான திருக்குறள். நீங்க ரெண்டாவது திருக்குறளையும் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் இந்த மேற்பிறந்தார் ஆயினும் அந்த திருக்குறளையும் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அதுலேயும் மேற்பிறந்தார் ஆயினும் கூட படிச்சுங்க, ரெண்டாவது திருக்குறள் வந்து அது கூட வேணாம். ஓகேங்களா? So thank you guys. So கண்டிப்பாக நம்ம இந்த கல்லாமை நம்ம அதிகாரத்தை வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஷெட்யூல் பிரகாரம் நாளைக்கு என்ன அதிகாரம் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு அந்த அதிகாரத்தை படிச்சுட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? So thank you guys. நாளைக்கு பார்க்கலாம். மார்னிங் வந்து ஐந்து மணிக்கு டென்த்து எக்கனாமிக்ஸ் ஃபுல்லாகவே ரிவிஷன் டெஸ்ட் இருக்குங்க. நேற்று நான் குரூப்பில் போட்டிருந்தேன். So tenth full book economics economics part மட்டும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது ஐந்து மணிக்கு. ஓகேங்களா? அதுக்கு எழுந்து வந்துருங்க. ஸோ அந்த வீடியோ ஸோ மார்னிங் ஐந்து மணிக்கு வந்து எக்கனாமிக்ஸ் ரிவிஷன் டெஸ்ட் வந்துருங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you so much. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள வரவங்க வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.